Sri Kuberan T V YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். அனைத்து நேயர்களும் கவனத்திற்கு, ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கக்கூடிய பார்க்கப்படக்கூடிய ராசிகள், அது இருக்கக்கூடிய ராசிகள், இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி ஆறுது, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம். அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு. அப்போ இந்த மகத்துவ தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு நினைக்கிறாங்க, இந்த வருஷமாக நமக்கு நல்லது நடக்காதா, இந்த வருஷமாக நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே உழைக்க தன் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. மக்கள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், பெற்றோர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நடைபெறும்? அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியானம் ஒரு மணிக்கு அவர் வந்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். காலபுருஷ தத்துவ ரீதியாக தர்ம திரிகோணத்திலிருந்து அர்த்த திரிகோணத்தில் மாறுகிறார். தர்மம் என்பது என்பது வாழ்க்கையின் நெறிமுறை, அர்த்தம் என்பது பொருளாட்டக்கூடிய தன்மை, பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பொருளாதாரம் வேணும், நாம் எல்லாம் வந்து குடும்பத்தோடு வாழணும்னா அதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த பொருளாதார தன்மை கொண்ட அர்த்த நெறி தன்மையில் அவர் சஞ்சரிக்கிறார். பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் நம்ம பார்க்கணும்னா நில ராசிக்கு அவர் வருகிறார். அந்த நிலராசியில் இருந்து கொண்டு அவர் எதையெல்லாம் பார்க்கிறார், அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள், நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது, யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே, இப்பொழுது இதுவரைக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு இந்த குரு உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றார். அப்போ ஏழாம் இடத்துக்கு குரு வர்றது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல விஷயம்தான். பொதுவாகவே விருச்சிக ராசி தான் எப்போ பார்த்தாலும் எதை சொன்னாலும் விருச்சிக ராசிக்கு தெளிவே இல்லையான்னு எல்லா ஜோசியரும் சொல்கிறாங்களேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த குரு வந்து உங்களுக்கு ரிஷபத்திலிருந்து உங்கள் ராசியை ஏழாம் பார்வையாக அவர் பார்க்குறார். அப்போ உங்கள் ராசியை அவர் ஏழாம் பார்வையாக பார்ப்பது, உங்களுடைய லாபஸ்தானத்தை அவர் அஞ்சாம் பார்வையாக பார்ப்பது, உங்கள் முயற்சி ஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பது, இவை சற்று அனுகூல சாதகமான ஒரு விஷயந்தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நம்ம வந்து சொல்லணும் இந்த விஷயத்தை.
நான் இது வரைக்கும் மனசில் இருந்த ஒரு ஒரு திகட்டல், ஒரு திணறல், இது சரி வருமா வராதா, செய்யலாமா செய்யக்கூடாதான்னு பல உணர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதை சிக்கி திணறி செய்யவும் முடியாமல் செய்யாமல் இருக்கவும் முடியாமல் திணறக்கூடிய ஒரு காலகட்டத்தை சொல்லும். அந்த மாதிரி தான் இது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சொல்லணும். ரிஷபத்தை வந்து ஏழாம் பார்வை ராசி பார்க்குறோம். உடல் ஆரோக்கியம் மேன்மையுறும். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு மேன்மையுறும். இப்போ லாபங்கள் அதிகரிக்கிறதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. நீங்கள் சுயத்தொழில் செய்கிறதா இருந்தாலும் சுயத்தொழில் செய்கிறோமா, வியாபாரம் செய்கிறோமா, இல்லை வேலைக்கு இருக்கோமோ, அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா திருப்பி ஏப்ரல் மாதம் வர்றது, சரி புது கணக்கு எழுதுகிற நேரம் கொஞ்சம் ஒரு ஒரு இன்கிரிமெண்ட்டை போட்டு விட்ருவோம் சொல்லுக்கு நியாயம் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் நீங்கள் சுதாரிச்சுக்கணும். இந்த மாதிரி காலகட்டங்களை சுதாரிச்சுக்கணும். இன்றைக்கி நாள் நல்லா இருக்கா, நாளைக்கு இப்படி இருக்கணும்னு சொல்ல முடியாது. இதுவும் கடந்து போகும்னு எல்லா வகையிலும் போயிட்டே தான் இருக்கும். இதுதான் வாழ்க்கை. ஒரு நாளைக்கு கல்யாண சாப்பாடு சாப்பிடுவோம், எல்லா நாளையும் கல்யாண சாப்பாடு சாப்பிட முடியுமா? அடுத்த நாள் பத்திய சாப்பாடும் சாப்பிட வேண்டி வரும், மாத்திரைகள் சாப்பிட வேண்டியது வரும். அப்போ ராசியை குரு பார்ப்பது என்பது வந்து ராசிக்கு ஒரு பலம். அப்போ வந்து இந்த பன்னெண்டு தர சந்திரன் வந்து அங்கே வந்து நீச்சமாவான். அப்போ பாக்கியாதிபதி நீச்சமாயிட்டான்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ குருவோட பார்வை இருக்கிறனால அது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆனால் அதே சமயத்தில் உங்கள் புத்திரஸ்தானத்திலையும் ஏற்கனவே ராகு சஞ்சரிச்சிட்டு இருக்கான். அந்த இடத்துல வந்து குழந்தைகள் பிடிவாதம் பிடித்தக்கூடிய குழந்தைகளாக கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் அவங்க குழந்தைகள் பிடிவாதம் பிடிக்கிறாங்க, அது எப்படி லாஜிக்காக கொண்டு போகணுமோ அந்த மாதிரி தான் கொண்டு போகணும். அவங்ககிட்ட போய் நீங்கள் அதிகாரத்தை பண்ணுவீங்க இல்லையா, அப்போ அது பிரச்சனையாகி போகும். ஏன்னா ராசியோ குரு பார்க்கறனால ஒரு தெளிவு வந்துடும். அந்த தெளிவு வந்தபோது எல்லாத்தையும் நாம தான் பெஸ்ட்டுங்கிற எண்ணமும் வந்துடும். ஒரு கர்வம் வந்துடும். தன்னால் தான் முடியும், நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்வம் தான் உங்களுக்கு பின்னடைவை கொடுத்து விடும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுக்கு நல்ல விஷயம். ஒரு பொருள் முதலீடு செய்கிறோமா அதில் லாபத்தை பார்க்கலாம். பொதுவாக விருச்சிக ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த என்ன சொல்லுவாங்க, அது ஷேர் மார்க்கெட்டிங்கு, எல்ஐசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புரோக்கர் வேலை, அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து சற்று சாதகமாக அமையும். இடம் ஒருத்தர் கொடுக்குறாரு, நம்ம காசே போட வேண்டாம், இடத்த நான் விற்று தரேன், இவ்வளோ கமிஷன் நான் எடுத்துப்பேன், உனக்கு இவ்வளோ ரூபா தந்துடுவேன், அது மாதிரி செஞ்சால் அதெல்லாம் கூட சாதகமாக தான் அமையும். பார்ட்டிக்கிட்ட நீங்கள் பேசுகிறது, இவங்க இடத்த தான் பவர் ஆஃப் அட்டர்னி எழுதி கொடுத்துருவாங்க, கொடுத்து காசு கமிஷன் எடுத்து மிச்ச காசு ஆட்டோ ஒப்படைக்க வேண்டியது. அதுலேயும் நேர்மை இருக்கணும். அந்த மாதிரி தன்மைகள்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யணும். ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அதையும் கவனிக்கணும் நீங்கள் நல்லா.
அப்போ இது போன்ற விஷயங்களெல்லாம் கொஞ்சம் சாதகமாகத்தான் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையும். பொறுமையும் நிறையமாக கண்டு கடைப்பிடிக்கணும். இதுலேயுமே ஒரு பதட்டம் தெரியும், அவசரம் தெரியும். ஏன்னா அது அதனுடைய சின்னமே வந்து தேளு. அது ஒரு இடத்துல அமைதியாக இருக்காது, ஊர்ந்துக்கிட்டே இருக்கும், எதையாவது செய்யணும் போல இருக்கும். இந்த மாதிரி தன்மைகள்லாம் வந்து அது இருக்கும்போது அந்த விருச்சிகராசிக்காரங்கள் அமைதி காப்பது நல்லது. இப்போ குரு பார்வை இருக்கிறது சந்தோஷம். அப்போ இதில் உள்ளதை நீங்கள் என்ன செய்யணும், சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு அசட்டாக மாற்றி வச்சுக்கோங்க, நகைகளே வாங்கி வச்சுக்கோங்க, ஆபத்து காலத்தில் அது பயன்படும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ லாபஸ்தானத்தை பார்க்கிறதோடு முயற்சி ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வையிடுகிறார் அல்லவா? அப்போ உங்கள் முயற்சி சற்று மேன்மையோங்கும். எல்லா முயற்சியும் நல்லா எடுப்பீங்க. ஒரு புதுசாக தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருது, கண்டிப்பாக முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் அதில் வந்து என்னென்னா அகலக்கால் வைக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் அப்புறம் அகல பெருசாக நிறைய வருது நமக்கு, இந்த மாதிரி நிறைய நம்ம சம்பாதிச்சிடலாங்கிற தைரியத்தை தேவையில்லாமல் வாங்கி கடனாளி ஆவதற்குண்டான சந்தர்ப்பங்களும் நிறைய இருக்கின்றன. அதெல்லாம் பார்க்கணும். ஒரு கடனே வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளால் முடியும் அந்த அளவு வாங்கணும். இதான ஒரு அஞ்சு லட்சம் ரூபா வாங்கினா சமாளிச்சிடலாங்கிற தைரியம் வந்தால் அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கணும். இல்லாட்டா அது வேண்டாம். அதுக்கு மேலே கடன் வாங்கி நீங்கள் செய்யணும் என்ன செய்யணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரச்சனையில தான் மாட்டுவீங்க. ஏன்னா லா உங்களுக்கு லாபஸ்தானம் லாபஸ்தானாதிபதியும் சரி முயற்சி ஸ்தானாதிபதியும் சரி ரெண்டு பேருக்குமே உங்கள் ராசியாதிபதி வந்து பகை. சந்திரன் அங்கே இருக்கும்போது சந்திரனை பார்க்கும்போது சந்திரன் நீச பங்கம் அடைந்து விடும். ஒவ்வொரு டைமும் விருச்சிக ராசியில் வந்து ச சந்திரன் விசாக நாலாம் பாதிலையோ சனி நட்சத்திரமான அனுச அனுசத்திலேயோ புத நட்சத்திரமான கேட்டையிலையோ சந்தர்ப்பம் கொண்டிருக்கும் பொழுது சந்திரன் சஞ்சரிக்கும் இருக்கும்போது மனத்தடுமாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கும். இது வரைக்கும் அந்த மனத்தடுமாற்றம் இனி இருக்காது இந்த ஒரு வருடத்திற்கு. இதை செய்யணும், இதை செய்கிறேன், ரைட்ஸ் முடிச்சு காட்டுறேன், அதோடு செய்யணும். அதில் வந்து அகலக்கால் வச்சாலோ பணத்தை அதிகமாக செலவு பண்ணி இறங்கினாலோ நஷ்டத்தை அடைவதற்கு சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்கின்றன. அதில் கொஞ்சம் நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க ஜெயிச்சிடலாம். அதனால் விருச்சிக ராசிக்காரங்கள் பூராமே பொதுவாகவே என்ன நடத்திக்கிட்டீங்கன்னா எதுக்குமே நீங்கள் உழைப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டீங்க, எதையாவது செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. திடீர் திடீர்னு கோபதாபங்கள்லாம் வரும், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் இருக்கிறதோட சந்தர்ப்பங்கள்லாம் வரும், தேவையற்ற பழக்க வழக்கங்கள்லாம் வரும். இந்த மாதிரி நிறைய சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. அதில் அதெல்லாம் மீறி நீங்கள் வந்து ஓரளவு சிந்தை சிந்தனா சக்தியை வளர்த்துக்கிட்டு செஞ்சீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு அதீத நற்பலங்களை தான் கொடுக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா விருச்சிக ராசிக்கு ஒரு பாக்கிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான்.
இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை யார் உட்காந்துருக்கா? ராகு உட்காந்துருக்கான். சுகஸ்தானத்தை சனி பகவான் உட்காந்துருக்கிறான். அர்த்தாஷ்டம சனின்னு நம்ம சொல்லுவோம் வந்து. ஸோ இதெல்லாமே ஒரு பின்னடைவு தானே. அந்த பின்னடைவுலேருந்து உங்களுக்கு சற்று பாதுகாப்பு கொடுத்து உங்களை ஆசுவாசப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சின்னு சொன்னால் அது மிகை ஆகாது. அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அந்த குரு பகவான் உட்காந்துருக்கான். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஆணாக இருந்தால் மனைவியும் சரி, பெண்ணாக இருந்தால் கணவனும் சரி, தேவையில்லாமல் கோபப்படுவது, நான் உங்கள் அம்மா வீட்டுக்கு நீ போன்னு சொல்கிறது, விரட்டுறது, இதெல்லாமே நடக்க சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. மனைவியுடன் இல்லறத்தோடு ஒரு ஒட்டுதல் இல்லாமை ஒரு தன்மை எல்லாமே ஏற்படும், ஏற்படக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் அந்த விஷயத்தை நம்ம வந்து. அப்போ அதில் வந்து நீங்கள் அமைதி கடைப்பிடிப்பது நல்லது. பேசுவாக்கில் பேச்சை விட்டு விட்டு அப்புறம் வந்து வருத்தப்படுறதுக்கு அமைதி காப்பது நல்லது, குடும்ப விஷயத்தில் மாத்திரம் போட்டு. அதே சமயத்தில் நட்பு வட்டாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கவும். நண்பர்கள்லாம் ஒத்து வர மாட்டாங்க. இல்லைன்னா அவன் ஏதாவது ஐடியா கொடுப்பான், நஷ்டம் அடைஞ்சிருச்சு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை வந்து அது வந்து விரோதத்தை வளர்க்கும். உன்னை நம்பி செஞ்ச பாரு, நீ சொல்ல ஏதோ நீ கஷ்டப்பட நான் ஹெல்ப் பண்ண உனக்கு இந்த மாதிரி அமைஞ்சு போச்சு, உனக்கு யோகமே இல்லாத அமைப்படா அப்படின்னு அவன் சொல்ல இது தேவையில்லை விரயத்தை கொடுக்கும். அதனால் நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது சால சிறந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கையெழுத்து போடுறது வைக்கிறது இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்க்கணும். அடுத்தவங்களுக்கு எதையுமே செய்யாதீங்க. உங்களுக்கு செஞ்சாலே பிரச்சனை, அடுத்தவங்களுக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அது இன்னும் பெரிய தலைவலியை வந்து உங்களுக்கு உண்டாக்கி விட்டுரும். அப்புறம் நண்பர்கள்ட்ட பேசாமல் இருக்க முடியாது. நண்பர்கள் தேவை, நண்பருடன் பழகுவது எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு லிமிட், ஒரு அளவு, அதுக்கு மேலே நண்பர்கள் வந்து போக விட்டுறக்கூடாது. விட்டுட்டிங்கன்னா நீங்கள் தான் அடிபடுவீங்க. பார்வைக்கு எல்லாம் நல்லா தோணும். That glitters are not gold அப்படின்னு வந்து ப பழமொழி சொல்லுவாங்க. மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நண்பர்களை என் நண்பர் பார்த்தா எனக்கு அவ்வளோ செஞ்சான் இவ்வளோ செஞ்சான், நீ எண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது கடைசியில் ஒரு பெரிய வந்து உங்களுக்கு பிரச்சனையில் கொண்டு விட்டுரும். அதனால் விருச்சிகராசிக்காரங்கள் வந்து ராகு இது பண்ணிக்கணும். குரு பகவான் பார்வைப்படுவது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏழாம் இடத்தில் குரு இருப்பது என்பது சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இதில் மனம் அமைதி காத்து நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு நீங்கள் பண்ணால் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகன்னு டெய்லி நீங்கள் சொல்லிவிட்டு குரு பகவானை வணங்கிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விருச்சிக ராசி வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து உங்களை சற்று காப்பாற்றும். நன்றி, வணக்கம்.
ஆமாம், இது வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட். விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் நம்ம சொல்ல முடியும். ஏற்றம் இறக்கம் என்பது இருக்கத்தான் செய்யும். இறக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் எச்சரிக்கை இருப்பது நல்லது. ஒரு ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு ஒரு சாதகமான காலகட்டங்கள், பாதகமும் அதில் உண்டு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.